காலை மாலை இடவிடாமல் படிக்கு
காலை மாலை இடை விடாம படிக்கு
என் தந்தையாகி பிரம்மதேவன் சிவபூசை செய்வது பழக்கம்.
ஓ, நாளொன்று தவறாலும் தந்தை தன் தந்தை செய்யும் பூசை தவறாது. அதற்கு
நான் நந்தவனம் சென்று நல்ல மலராக எடுத்து வருவேன்.
ஓ, அன்றாடம் நந்தவனம் சென்று மலர்களை கொய்து வந்து தந்தைக்கு கொடுத்தா அவர் செய்யும் பூசை நடக்கும்.
ஆமாடா. நடக்கும்.
அதனால சுவாமி,
மாதவா, நான் சிங்கார நந்தவனம் சென்று என் நந்தவனத்துல என் தாத்தாவாகிய மகாவிஷ்ணுவர் 1000 தேவிமார்கள் அழகாக நடினம் புரிந்து கொண்டிருந்தார்.
உங்க பாட்டனா வயசான காலத்துல அவனுக்கு பாருங்க ஒரு வேலைய.
மகாவிஷ்ணுவரா அவதாரம்.
ஓ, அவதாரங்கள்.
ஏய், என்னடா தாத்தாவுக்கு இத்தனை தேவிமார்களா அப்படின்னு நான் அதை பார்த்துக்கிட்டு இருந்தோட்டை நடினத்தை.
ஓய், ஆ ஓ, உங்க தாத்தா கிட்ட இந்த பொம்பளை அமனத்தோடி ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
அம்மனா
கட்சட்டி போடாம
சட்டின்னா
என்ன கொள்ளு இருக்கிற சட்டியா ஆடி மொவர பிள்ளை மாறுற.
என்னடா மன சட்டிங்கிற என்னங்கிற அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
ஏங்க, அதாவது நடினம், நடினுங்கள்.
பரதநாட்டியம், பரதநாட்டியம்.
ஆமா, கிளப்பு டான்ஸ், கிளப்பு டான்ஸ் இப்படி ஆடிக்கொண்டிருந்தார்கள்.
அத பார்த்துட்டு இருக்கிற என் தந்தையாகிய பிரம்மதேவனுக்கு பூச நேரமாகி விட்டது.
ஓ, நீங்க மெய் மருந்து பார்த்துட்டீங்க.
எங்கடா மலருக்கு போனானே நாரதனை இன்னும் வர காணுமே என்று நான திசையாளர் இருந்தான். தந்தைக்கோ நாணக்கன்.
ஓ, ஞானத்தில் சிறந்தவர். சரிங்க.
நான் அங்க நடினத்தை பார்த்து கொண்டிருந்ததை பார்த்துட்டார்.
சரி,
ஒவ்வொரு மலராக பிரித்து நான் அடடா பூசைக்கு நேரம் ஆயிடுச்சே அப்பா அப்படி என்று நான் ஓடினேன் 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 அந்த மரம் ஓடினேன் ஓடினேன்.
அப்படி ஓடி கொடுக்க முடியல.
போங்காட்டியும் பூசை முடிச்சிட்டாரு.
ஓ, அப்படி வேகமா ஓடியும் பூசைக்கு மலர்கள் போய் சேரவில்லை.
பூசை முடிச்சிட்டாரு.
ஆ ஆஹா, என்ன செஞ்ச?
நாரதா இந்த வெள்ளம் எடா செய்ய அப்படின்னு கேட்டாரு.
உங்களை
சின்ன ஒரு பொய்டா, சின்ன பொய்.
இங்க வாடா. சின்ன பொய்யா? அட பாவிங்களா, பொய்யிலையும் சின்னது பெருச்சிருக்குதா?
ஆமாடா.
அது எப்படி?
அப்பா, நந்தவனத்திலே ஒரே பூ கூட இல்ல.
இல்ல, நந்தவனத்துல பூ பூக்கல, பூ பூக்கல.
பூவு நான் ஒவ்வொரு மலராக தேடி கொண்டு வந்தேன் அப்பா என்று சின்ன பொய் சொன்னேன்.
தந்தையிடம். சரி, என்னைக்குமே பொய்யா?
படைக்கும் பிரம்மாகிட்ட நீ பொய் பேசுறியா? இந்த சிறு வயசுல உனக்கு பொய் தேவையா அப்படி என்று என் தந்தையாகி பிரம்மதேவன் பார்த்து எனக்கு சாபத்தை தந்து விட்டாரடா, சாபத்தை தந்து விட்டாரடா.
இவ்வளவு பொய்யா? அடாடா,
ஏன்டா குடிக்கிட்ட? இந்தா இந்த ரெண்டு தட்டு தட்டு பாரு, ஓடி போயிடும்.
எந்த ரூபத்திலயுமே அடி விழுந்து போயிருதுடா.
இவங்க கையில ஆறா கட்டை கொடுத்தவங்க
நாங்களே
கடப்பாறை கொடுத்துருக்கணும்டா, எடுத்து ஊனிட்டு வந்து சுவாமி. அப்படி என்று என்ன
நான் சாபம் என்னன்னு கொடுத்தார். பொய் பேச்ச காணித்தால் காலோ தூண் போல வெங்கணும், முதுகு மூட்டை சுமக்கணும், வயிறோ பாணி போல உப்பணும், தலையோ ஆயிரம் சுக்காக வெடித்து போக்கணும் என்று சாபத்தை கொடுத்து விட்டாரடா மாதவா, சாபத்தை கொடுத்து.
வீங்கும் சுமக்கம் உப்படம்
அப்பா, நாரத மகாமுனிவருக்கு இப்படி சாபத்தை கொடுத்து விட்டாய், என்ன செய்வேன் என்று கேட்டேன்.
குழாயில அப்பா தன் மகன் என்று பாராமல் சாபத்தை கொடுத்தியே தந்தையே அப்படி என்று அழுந்து புலம்புறீங்க.
ஆமடா நாரதா, சாபம் கொடுத்தால் கொடுத்ததுதான்,
சரி, சாபம் கொடுத்தால் கொடுத்ததுதான். பிரமா சாபம், பிரமா சாபம் கொடுத்தால் ஆமாங்க என்று
வேறண்டாத கொடுத்ததுதான் அப்படி என்று அதை வாங்கி கொண்டு வெள்ளிங்கிரி மலை சென்றேன். சிவபெருமானிடத்தில் போய் சொன்னேன்.
பொம்பளைங்க நாடு மூடிட்டு
என்னடா இவனுக்கு
அதுடா எங்க ஒண்ணுங்க சாபத்தை வாங்கி தாத்தா தாத்தா கிட்ட
வெள்ளிங்கிரி மலை அவரிடத்தில் போன உடனே, மாதவா, உனக்கு ஒரு நாள் தினத்தில் கலகம் தானே, என்னுடைய சிவமாலை எங்க தாத்தா கொட்டை
ஓ தாத்தங்கோட்டை பிடி, தாத்தன் சட்னி சாப்பிட்டோம்.
சிவமாலைடா
ஓ சபிக்கக்கூடிய மாலை. ஆஹா
எடுத்து தோத்திரம் செய்தா கலகம் நசுக்குனா போதும்.
ஓ நசுக்குன்னு கிளம்பி செத்து போயிருவாண்டி.
டேய் கலகமடா, உருட்டி பார்க்கணும், உருட்டி இப்படிடா,
லைட்டா அப்படி உருட்டி விடணும். இல்ல கொல கொல இருக்கு
எப்பயுமே டெம்பர் குறையாது
ஆமா இங்க வாங்க.
மாதவா.
சாபத்து
அதனால இன்றைய தினத்தில் எனக்கு எப்படி தெரியுமா மாதவா, எப்படி இருக்கு தெரியுமா?
சாமி சுவாமி எப்படிங்க இருக்குது?
ஐயோ சிசையா, சிசையா, அடாங்க என்னைய தடுத்து ஜாதி இல்லையா?
ஐயோ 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 ஐயோ
அடா எனக்கு இருமார்பு கொண்டாடல்லாத தொல்லையா தொல்லையா கலகல்ல.
வெறும் தொல்லை. ஆஹா
அடாங்க கலகங்கள் இல்லையா? அங்க நான் என்ன செய்ய போறேன்? நான் என்ன செய்ய போறேன்? மாதவாங்க நான் என்ன செய்ய போறேன்?
செய்ய போறேன்
ஓ இன்றைய தனத்தில் தெரியும் சிசையா, ஏ சிசையா, இன்றைய தினத்துல கலகமோ இல்லை, காலோ தூண் போலுங்கிறது, முதுகு மூட்டை சுமைக்கிறது, வயிறோ பானை போல போகிறது, தலையோ ஆயிரம் சுக்காக வெடித்து போற மாதிரி இருக்குது.
ஐயா. ஆஹா ஐயோ ஐயோ,
கலகம் இல்லையடா, கலகம் இல்லையடா, கலகம் இல்ல.
என்ன பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்படி அழுவுறிய நீங்களே கேவலமா இல்ல?
என்னடா சொல்ற?
உங்களுக்கு கலகம் இல்ல, உன் தலையோ வெடிக்காது, முதுகோ முழுத்த சுமக்காது, வயிறோ பானை போல் உப்பாது, காலோ வீங்காது.
ஆமாடா. உப்பாது உப்பாது, அந்த பக்கம் திருப்பி.
இங்க வாங்க.
என்ன என்ன ஏய் என்ன ஏய் உட்கார் உட்கார், கவுத்தில்ல.
ஒரே ஒரே சரி, எங்கடா எந்திரிச்சு போறீங்க? எங்க எந்திரிச்சு போறீங்க?
ஆயிடுச்சு வாங்க. ஏய் எங்கடா இருக்குது?
ஐயா உங்களுக்கு தேவை கலகம்.
கலகம் கலகம் எங்கடா?
இங்க வாங்க,
இல்ல அங்க இருக்குதா?
இதை பிடிங்க. இந்த கத்தி. ஏன் இந்த பிள்ளைகளை போனா போனான்னு துரத்துறீங்க?
இடைஞ்சலாக்குதா?
இதை பிடிச்சாமி, இதுல இருக்குது சாமி கலகம்.
எப்படா எப்படி?
எப்படியா உனக்கு தலையை வெடிக்காது. கத்தி கையில பிடிச்சிக்கிட்டல, அங்க ஒரு பாட்டி வாய் பேசிட்டு பாரு, ஒரு அழுத்து அழுத்து பாரு, காலையில போய் கம்பி அணிக்கிட்டு கழுத்துங்கிறியா இல்லையான்னு பாரு.
அடுத்தனா
கலகம் நாய விட்டாரு விடுவாங்களா உனக்கு சும்மா?
ஏய் புடா, நான் அப்படி கலகம் செய்யக்கூடியவன் இல்ல.
என்ன
ஒரு பாம்பு போனா பாம்பு அடிச்சா தடியும் முறியக்கூடாது, பாம்பும் சாகக்கூடாது.
அப்புறம்
நாரதம் கலகம் முத கலகமா தெரியும், அது நன்மையில போய் முடியும்டா.
ஓ, செய்யும் போது தீமையா தெரியும், செய்த பிறகு நன்மையில் முடியும்.
அது நன்மையாக இருக்கும். அப்படி கலகம்.
ஓ, குழந்தை தூங்கிட்டு இருந்தா என்ன பண்ணுவீங்க?
தொட்டில ஆட்டிடுவேன், தூங்கும் இல்லையும் கிள்ளிடுவேன்.
நல்லா தூங்கு சாமி தூங்கு சாமின்னு ஆட்டுவேன்,
தாய் தந்தை வந்து கேட்டா அப்படி கிள்ளுவேன்,
அப்படி கிள்ளி போடுவீங்க, தக்க பதிலும் உரைப்பீர்கள்.
அதுக்கு தகுமானமும் சொல்லிடுவேன்.
சாமி நன்மையில கலகம்.
நாரதம் கலகம் நன்மையில போய் முடியும். என்னடா பண்ணலாம்?
உங்க தாத்தா மொட்டை பிடிய
உத்தராசமாலைடா.
உத்தராச மாலை.
ஏண்டா வாந்தியா வருது?
இல்லைங்க, தாத்தா மொட்டை பிடிங்க. ஓகே.
என்னை கரையாம்
இல்ல
கையிலே வாட்டாம் ஐயா பரமேச என்னை கரையா.
ஓம் ஓம் நாத்தவாயா, ஓம் கங்காதரா,
ஓ நமச்சிவாய நமக.
ஓம் நாத்தவாயா,
கங்காதரா கமலி மனோகரா நீலகண்டா மண்மல சூளா மாயினவாசா
கங்காதரா திண்ணையில கிடந்தவனே.
ஐயா நீ தில்லையெல்லாம் செய்தாமா. நமச்சிவாய நமக.
கையிலே வாட்டாம்
ஐயா,
மங்க பார்வதி கிடமாக தந்தவா.
ஆஹா, கிடைக்குதா?
ஓ நம சிவாய நமக, ஓ நம சிவாய நமக, ஓ நம சிவாய நம.
ஓம் நாத்தவாயா, ஓம் நாத்தவாயா.
ஏ சிசையா, ஏ சிசையா, வந்துருச்சுடா வந்துருச்சுடா வந்துருச்சுடா. ஏ வந்துருச்சுடா, ஏ வந்துருச்சுடா, ஏ வந்துருச்சுடா.
இரு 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 இரு, ரொம்ப அர்ஜென்டா வந்துருச்சுங்கிறீங்களே.
ஆமாடா.
பாருங்க, அந்த டீச்சருக்கு போய் பேண்டு விட்டுவாங்க.
என்னடா சொல்ற?
என்ன அப்படி நாத்தவாயா திண்ணையில கிடந்தவன இப்படி கவரி மவனை ஓக்குறான்னு கிடக்கு.
என்ன ஆறு?
பட்டான்னு போட்டுறான்டா. கொட்டை பண்ண மட்டுமா சாமி?
டேய், நான் என்ன சொல்றேன், நீ என்னடா சொல்ற?
யார நினைச்சு இப்படி தவமா தவங்கிறதுங்க? வந்துருச்சு வந்துருச்சு.
டேய், தாத்தாவை நினைச்சல சிவபெருமான கலகம் இருக்க இடம் நேமத்து வந்துருச்சுன்னு நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
ஆமா, ஆ அப்படியா? எங்கே?
டேய், துரு மண்டலத்தை ஆளக்கூடிய தூர்வாசர் மகாமுனிவர் இருக்கிறார்ல, மாதவா, இன்னைக்கு போய துரு மண்டலத்துல கால வைக்கிறேன் பாருடா, அங்க கால வைக்கிறேன்.
ஆ ஆமா, அங்க காலை வச்சா மண்டலம் என்ன கதியாகுதோ?
என்னடா
என் காலு இப்படி போயிடுச்சு.
என்ன
ஏன் சாமி எப்படி உதைக்கிற?
ஒரு ஆசை, யாருமே நெகிரில்லை என்று அகம்பாகம் கொண்டாட்டம்.
அப்படிங்களா? முனிவரிலேயே தலை சிறந்த முனிவர்.
முனிவர் தூர்வாசர் மகாமுனிவர் இன்னைக்கு போய் அங்க கால வைக்கிறேன் பாரு.
அதனால அகம், அவனுடைய அகம், அகம்பாவம், ஆடுவான், திமிரு.
ஆணவம், திமிரு, விம்மடாட்டம்,
ஆமா போடுங்க. அதனால இப்ப எங்க போறீங்க?
துருமண்டலம்.
போலாமா? எடு போலாம். ஓட்ட ஓட்ட. ஆ
துருமண்டலம் தன்னை தேடியே நாரத முடியும் கடுகை போட்டி நாட்டி வருகிறார் நாரத முடியும். அடாக தூர்வாசர் பார்க்க வேண்டிய நாரத முடியும். அவர் கடுகை போட்டி நாட்டி வருகிறார் நாரத முடியும்.
சைலே கேளும் சபையோர்களே, நாரத மகா முனிவராகப்பட்டவர் கழகமே கிடைக்கலை என்று இதோ புலம்பு நேரத்தில் இதே சமீபத்தில் குரு மண்டலத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாச மகாமுனிவர் சபையின் தர்பார் அவரால் மற்றதை அறியலாம்.